நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் Google Pay, Phone pe, Paytm இது மாதிரி ஏதாவது ஒரு யூபிஐ செயலியை பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்று பிப்ரவரி 15ஆம் தேதி முதல் புதிய விதிகளானது அமலுக்கு வந்திருக்குது. ஸோ இந்த ஒரு சில விதிகளை தெரியாமல் நீங்கள் பணம் அனுப்பி உங்கள் சிக்கலில் மாட்டிக்கிற வேண்டாம் அப்படின்றதுக்கான ஒரு பதிவு தான் அது. ஸோ இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் பெரும்பாலான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பேமெண்ட் சேவையாக வந்துட்டு யூபிஐ மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ யூபிஐன்னு சொன்னால் கூட நமக்கு தெரியுதோ இல்லையோ, கூகுள் பே, Phone pe, Paytm சொன்னால் அனைத்து மக்களுக்குமே எளிமையாக புரியக்கூடிய வகையில் இதனுடைய பயன்பாடுன்றது ரொம்பவே அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாம். சாதாரண சின்ன சின்ன பெட்டி கடைகளில் தொடங்கி பெரிய பெரிய மால்கள் வரைக்கும் இன்றைக்கி இந்த கூகுள் பே, Phone pe மற்றும் Paytm இந்த மாதிரி QR கோடுகளை பார்க்க முடியுது. தொழில்நுட்பத்தினுடைய ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்னு சொன்னாலும் கூட இதன் மூலமாக நிறைய மக்கள் வந்துட்டு தங்களுடைய இந்த சைபர் கிரிமினல்களால் பணத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழலையும் பார்க்க முடியுது. இதனுடைய விளைவாகத்தான் தற்பொழுது NPCI சொல்லக்கூடிய நேஷனல் பேமெண்ட்ஸ் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவும் RBIயும் அவ்வப்போது யூபிஐ செயல்பாட்டில் அல்லது யூபிஐ பரிவர்த்தனையில் ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாற்றிக்கிட்டே வராங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தற்பொழுது ஒரு மிக முக்கியமான அறிவிப்பான வெளியிடப்பட்டிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து ஒரு புது ரூல்ஸ் அமல் பண்ணியிருந்தாங்க. அதாவது யூபிஐ ஐடியில் ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இருந்தால் அதன் மூலமாக பணம் செலுத்தவோ பெறவோ முடியாது. அதனால் அந்த யூபிஐக்கான ஐடியை வந்துட்டு நீங்கள் உடனடியாக மாற்றம் செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடியது தான். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக தற்பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அதாவது ஒரு நபருக்கு நீங்கள் பணம் அனுப்புறீங்க, இல்லை ஆன்லைன் மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது யூபிஐ மூலமாக பணம் பே பண்ணியிருக்கீங்க, ஒரு முறைக்கு இரு முறையாக தவறுதலாக உங்களுடைய பணம் வந்துட்டு டெபிட் செய்யப்பட்டிருக்கு. அதே சமயம் அந்த பணம் டெபிட் செய்யப்பட்ட பணம் உங்களுக்கு திரும்ப வரவே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. இது தொடர்பாக நிறைய குழப்பங்களும் அதே போல் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பேங்க்கில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதா அல்லது நீங்கள் கூகுள் பேல அனுப்புனீங்கன்னா கூகுள் பேல கம்ப்ளைண்ட் பண்ணுறதா அந்த மாதிரி நிறைய குழப்பங்களும் இருந்த வண்ணமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பல மாதக்கணக்காகவே இந்த நிறைய பேருக்கு அதாவது இந்த மாதிரி டபுள் டைம் டெபிட் ஆன பணமாகட்டும் அல்லது தவறுதலாக அனுப்பப்பட்ட பணத்தை பெற முடியாமல் நிறைய மக்கள் தவிச்சிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ஒரு ஆறுதலான செய்தி அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதிரி இரண்டு முறை உங்களுடைய யூபிஐலேருந்து பணம் செலுத்தப்பட்டிருந்தாலோ அல்லது பணம் டெபிட் செய்யப்பட்டிருந்தாலோ நீங்கள் இனிமேல் கவலைப்பட தேவையில்லை. இந்த ப்ராசஸை ஆட்டோமேட்டிக்காகவே வந்துட்டு எந்த வங்கிக்கு நீங்கள் அதாவது உங்களுடைய பேங்க்லேருந்து இன்னொரு பேங்க்குக்கு போயிருக்கும் இல்லையா, ஸோ அந்த வங்கி ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணத்தை திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. அப்படி இல்லை உங்களுடைய பேங்க் சைட்லேருந்து அந்த டிரான்சாக்ஷன் இனிஷியேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எந்த விதமான சிக்கல்களுமே இனிமேல் இல்லை. அதாவது ஒரு முறைக்கு இரு முறையாக அந்த பேமெண்ட் அங்கே சென்று அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அந்த ரிசீவர் பேங்க் என்ன செய்வாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு பேமெண்ட்டை உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. அதாவது இதுக்காக நீங்கள் தனியாக போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னோ அல்லது யூபிஐ மூலமாக கூகுள் பேவோ அல்லது உங்களுடைய பேங்க் மூலமாக கம்ப்ளைண்ட் பண்ணுற அவசியம் அப்படின்றது இனிமேல் இல்லை அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக NPCI அந்த விதிகளில் எளிமையாக்கியிருக்காங்க. இது உண்மையிலே வாடிக்கையாளர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு விதிமுறைன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த டபுள் டைம் பேமெண்ட்டு அல்லது தவறுதலாக அனுப்பப்பட்ட பேமெண்ட்டை பெற முடியாமல் தொடர்ந்து குழப்பத்தில் நீடிச்சிருந்தாங்க. அவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.